மாணவர்கள் எவரும் போதைக்கு அடிமையாகாதீர்கள். அடிமையானவர்கள் மீண்டதாக சரித்திரமில்லை. எனவே உங்களையும் சமூகத்தையும் பாதுகாத்துக் கொள்ளுங்கள். உங்கள் நலன் கருதி kalvi tv.
காலை வணக்கம் பிள்ளைகளே. இந்த சித்திர வகுப்பை மீண்டும் ஆரம்பிக்கின்றேன். முதலாவது ஆரம்பமாக இந்த இந்த சூழலில் வெள்ளப்பெருக்கு நடந்த சம்பவம். அது வந்து வெள்ளப்பெருக்கு எல்லாரும் அவதானிப்பார்கள் பிள்ளைகள். அந்த சிந்தனையோட வெள்ளப்பெருக்கு காட்சி ஒரு பகுதி என்ற கீழ் காலம் வெள்ளப்பெருக்கெல்லாம் இந்த மாதிரி பெட்டிகள் எல்லாம் மேலே மிதக்கும், வீட்டு கூரை மிதக்கும், மரங்கள் முறிஞ்சிருக்கும், ஆடு மாடு பிராணிகள் அணைஞ்சும் அதை வாசி அதெல்லாம் அறக்குறையாக தெரியும், பூரணமாக தெரியாது. அது மாதிரி ஒரு மனிதனுக்கு தண்ணிக்கு தாழ்ந்து போய் தலை தெரியும். அப்படியான கையை அந்தரப்புறம் அப்படியான கொஞ்சம் காட்சிகளை காட்டி க்ளோஸ்அப்பாக காட்டலாம். சரியா? அப்போ நாங்கள் இன்றைய சித்திரத்துக்கு தலையங்கம் வெள்ளப்பெருக்கு, ஃப்ளட் ஃப்ளட் ஃபீவர் விளங்குது. வெள்ளம் வெள்ளம் தண்ணி மழை பெஞ்சு வீடுகள் சேதப்பட்டு அப்படியான காட்சியை காட்டப்படும். எல்லா காட்சியும் அழகையால் குறிக்கப்பட்ட முக்கிய காட்சியை கீறலாம். பேப்பர் காணாது முழுக்க அந்த மேலே இந்த பஸ் பேருந்து எல்லாம் கீறலாம். ஒவ்வொரு க்ளோஸ்அப் சொல்கிற பகுதி பகுதியாக தான் கீறலாம். அதை நாங்கள் உதாரணமாக நான் கீற ஆரம்பிக்கிறேன். சரி, வணக்கம், ஆரம்பிப்போம். இதுதான் உங்களோட பேப்பர் சைஸை வச்சுருக்கோம். ரெக்டாங்கிள் செப்பர பேப்பர், ஏ ஃபோர் சைஸ் பேப்பர்லாம் வழங்குறோம். இது முக்கியம். அடிப்படை கீறி போட்டு தான் கீறுவோம். சரியா? கீறி போட்டோம் நாங்கள் வெள்ளப்பெருக்கு வெள்ளப்பெருக்குள்ள என்னென்ன மரம் ஒன்று கட்டாயம் முறிஞ்சு நிற்கும். வேப்ப மரம் முறிஞ்சு பாவி கிடக்கும். ஒரு வேப்ப மரம் இதோட முறிஞ்சு கொப்பண்டு விழுந்து கிடக்கும். அதோடு வீடு ஒன்று கீழே உடைஞ்சி சேதாரப்பட்ட வீடு எல்லாம் அரைக்குறையாக உடைஞ்ச ஓடு ஓடு. இது வீடு, இது கொப்பு, இலைகளெல்லாம் கொண்டு ம மரம் பார்த்தீங்களா? பார்த்தோன்னா விளங்குது. இந்த மரம் முறிஞ்சு இந்த தகர வீடு, சாதாரண பெரிய மாடி வீடு இல்லை, நோமல் வீடு. கிராமப்புறங்கள் தானே வெள்ளனைக்கு பெரிய வீடுகள் போகாது. நான் அவ்வாறு இங்காலையும் ஒரு மரம், ஒரு தென்னை மரம் முறிஞ்ச போல அமைப்பு தான். தென்னை மரம் முறிஞ்ச ஒரு தென்னை மரம் வளைஞ்சு முறிஞ்ச போல காட்சி. இந்த ஓலை தென்னை மரம் முறிஞ்சு போச்சு, மேலே முறிஞ்சு போச்சு. அப்போ தென்னை மரம் முறிஞ்சிருக்கு, வீட்டுக்கு மேலே மரம் விழுந்திருக்கு. மனிதர்கள் அந்தரப்படுறார்கள். ஒரு ஆள் கையை உயர்த்தி கொண்டு நிற்கிறார். அந்த வீட்டு சாமானை கொண்டு போகிறவரை பெட்டியில் வச்சு கொண்டு ஆ அப்படியான காட்சி ஒன்று. வெள்ளத்தில் நிற்கிறார் பெட்டி. பிராணிகள், அந்தரப்படுங்கள், கட்டட சுவர்கள் வீடெல்லாம் அதை புரிஞ்ச போல வெள்ளமாக இதெல்லாம் வெள்ளம். இங்கே மரம் முடிஞ்சால் பெரும்பாலும் வீட்டுக்கு மேலே காட்டுறேன். இது ஆகாயம், இது சின்ன மரம், இப்படி அம்சம் காட்டினா சரி. அந்த அடிப்படை கோடுகள் கோடுகள் இதுதான். வெள்ளை பெருகு, இனி வெள்ளை தனி தென்னை மரம். இது ஒரு வேப்ப மரம் மாமரம் முடிஞ்சு வீட்டுக்கு மேலே ஒரு ஆள் பெட்டி ஒன்றை தூக்கி வச்சு ஒன்று இது ஒரு வீடு அரைக்குள்ளே உடைஞ்சு போச்சு. இவ்வளோ அம்சம் தான் காட்டலாம் ஒரு பேப்பரில். இப்போ நீங்கள் யோசி எல்லாத்தையும் காட்ட முடியாது. ட்ரெயின் விழுந்தது, பஸ் ரைச்சரோட அந்த மாணவர்கள் விழுந்தார்கள், எல்லாம் ஒரு க்ளோஸ்அப் பண்ணுறது ஆள். இந்த பேப்பர் அடக்கம் எல்லாமே அப்படி கண்டிக்காது. பேப்பரில் வார படம் வேறு, இது வேறு. அது க்ளோஸ்அப் பண்ணி தான் ஒரு க்ளோஸ்அப்பு தான் காட்டுறாங்க. அவ்வாறு தான் சித்திரம். சரி, அப்புறம் இனி இதுக்கு வர்ணம் சொல்கிறது. வர்ணம் சொல்றால் நாங்கள் முதல் மண்டலம் மரத்துக்கு செய்வோமா? மரம் மரத்தில் கலரு போய் ரைட். மரம் மரத்துக்கு வர்ணம் சொல்கிறது. மரம் ஒரு பேர்ச் கலராக மன்றம் இல்லை, சாம்பல் பூத்தது, வெள்ளையும் சாம்பலும் கலந்தது. நீங்கள் சோக்கால் வரைக்கும் அந்த கலர்கள் படிவாக வரும். இது பேனா, இது எழுதுகிற பேனாலாம் கேட்குறேன். அதாவது இது சிக்கல் பிந்தியம், இது கொப்பு. இதான் அந்த குரூப் இல்லாமல் அமைப்பு தான் இருக்கும். எல்லாம் அந்த இதாக்கு நுணுக்கமாக வராது, வெள்ளை பெருகிற அக்யூரேட்டாக வராது. எல்லாம் அடிபட்டு நெளிஞ்சு வளைஞ்ச காட்சி. லைட் கம்பிகளால் தொங்கும். சில வீதியில் கம்பியால் தொங்கும். பின்பு பச்சை தகர வீட்டுக்கு சிவப்பு தகரம் அடிப்பான் தான் முளைப்பான். தகர வீடாக அங்கே அங்கே வீடுகள் கூட இருக்கும். இந்த வீடு தகரத்தால் நெளியப்பட்ட வீடு. இலைகள் மரம் சரிந்து விழுந்திருக்கு, அந்த மரம் விழுந்திருக்கு.
சின்ன மரம் முறிஞ்சிருக்கு, பின்ன மேலே முறிஞ்சிருக்கு, சருதில் முறிஞ்சு பாறை இருக்குது. இந்த இந்த உருவ அமைப்புகளை பார்த்தோன்னே வெள்ளை பெருக்குன்னு சொல்ல வேணும். எல்லாம் அலங்கோலமாக அப்படிதான் அன் அசம்பிள் இருந்தாலும் இங்கே ஒரு ஓலை விழுந்துருக்கு முறிஞ்சு ஆளை பக்கத்தில். இந்த படம் கீற வேறு சுகம் பிள்ளையாங்கிறனாலும் வெள்ளை பெருக்க செய்யும். சரியாக சரியா வீடு இப்போ பழஞ்சி போச்சு உள்ளஞ்சி போச்சுன்னு சொல்லலாம். சுகமான படம் செல்வி செய்ய வெள்ளப்பெருக்கெடுக்க லேசாக இருக்கும். இதில் சரிபட சொல்லி அது என்ன படங்கிறாலும் சொல்லலாம். இந்த கொப்பு வழியிலே படந்துருக்கு. இது படம் விஷயம். மரம் இங்கே மரம்.
பின்பு அதில் இதில் நீல நீல ப்ளூ லைட் அந்த வெள்ளம், இது வெள்ளை தண்ணி தூய்மையாக இருக்காது, மஞ்சள்கள் நீலம் எல்லாம் கலந்துருக்கும். அப்போ ரெண்டு மூணு கலரை சேர்க்க போகிறோமா, இதோட சேர்க்க போகிறோம். இதோட இதோட நம் வெள்ளம் வெள்ளை காலன்றது நம் பழையாக்கள் வெள்ளம் ஒரே வெள்ளை பிறகு ஒன்றும் தெரியாது. தருவாய். இப்படி தண்ணீர் அப்புறமா நீர் நீர் வெள்ளம், அது நீலமும் நீளமெல்லாம் பெறும் தண்ணி. இதுதான் இந்த முக்கிய அம்சம். வெள்ளம்.
இதுவும் வெள்ளை ஆகாயம், ஆகாயம் லைட் ப்ளூவாக இருக்கும். இது கழுநீலம், அடியில் நிற்கிற தண்ணியா பிளாக் ப்ளூ.
பார்த்தீங்கன்னா அந்த அமைப்பு வந்து இல்லை, அதான் மிக முக்கியம் அம்சம். டாப்பட்டு கலர்.
கம்பி வை கம்பி. சரி பிள்ளைகள், இதுதான் இந்த அம்சங்கள் அடிப்படை பேசிக். பார்த்தோன்னா அந்தரமான வானிலை மேலே மேலே தென்னிகள் முடிஞ்சிருக்கு, மேலே முடிஞ்சிருக்கு, வீடுகள் இவ்வளோ அத்தாட்சியும் காண நீங்கள் அடிச்சு மேலதிகமாக பெட்டிகள் சூக்கேசுகளை போட்டு அப்படி மிதந்து வந்த போல காட்சியை கீறான். சரி, வேறு இலகுவாக நான் அடிப்படையை கீறியுள்ளேன். சரியா பிள்ளைகளை, அடுத்த படத்துக்கு போக போகிறோம். அடுத்த படம் என்னென்றால் சொல்லாத படம். பிள்ளைகள் இப்போ பாடசாலையில் போக போகிறீங்கள். பள்ளிக்கூடங்களில் பாடசாலை அதிகமாக எல்லாரும் இந்த பழக்கூட தான் கீறு. நான் பாடசாலை நான் எல்லாம் பார்க்குறேன். அதுக்கு நடுவில் தான் பாடம் எல்லா பாடசாலை அரசாங்க பாடசாலை பழக்கூட பழக்கூட அதை நீங்கள் சரியாக கீறப்படும். அதை நாங்கள் நாங்கள் திருப்பி அதை கீறி காட்டுறோம். ஏன்னா இனி அடுத்த வருடம் ரெண்டாம் பழம் தானே, அதில் பழக்கூடைகள் அதில் பழங்கள் அதில் பரலமான பழம். அப்போ நான் இதை அழிக்கிறேன். சரி மிஸ் அழிக்கிறேன் அழிக்கிறேன் மிஸ் என்ன ரைட் ஓகே. அடுத்து அடுத்து வேறு மாதிரி சின்ன பழக்கூடை தர போகிறேன். பழக்கூடைன்னா கைப்பிடியும் வேணுமெண்டா நாங்கள் என்ன செய்யணும், ஒரு ஓவர் வட்டம் மட்டும் போடுவோம். இதுதான் அந்த அம்சம், சுகமான முறை. இது உந்தளம் தான் பழக்கூடை அரைவாசி. அது பிறப்பம் தடியால் செய்வது, பிளாஸ்டிக்கில் செய்கிறாங்க. அப்படியும் இப்படியும் வரும். என்ன சதுரக்கோள்கள் வரும், பாய் போல வரும். கூட கீழே அந்த பிறப்பங்கூட வீடுகளில் வச்சுருப்பீங்க. அப்போ இதுதான் பாருங்க, பிறகு கோயில் வழியாக அரிஜன தள்ளுறதுக்கு பாவி அந்த தள்ளுற ப பழக்கூடை. இது கை இது கைப்பிடி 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 வளையக்கூடை. இது அந்த அடிப்படை, இது லைன்ஸ். இதை போட்டுட்டு தான் நீங்கள் பழங்குறவன். இந்த அடிப்படை அதிகாரம் பேசிக். இந்த ரவுண்டை ஒரு ஓவர் ஷேப் வட்டமாக கீறி போட்டு தான் கீறணும். இந்த பழத்தை கீறி போட்டு கூட கீறாது, அதுக்கு கட்டுப்பாடாக வேணும். அந்த பாயிண்ட்டுகள் அந்த விஷயங்களை விளங்கணும் பிள்ளைகள், பெரியாரும் டீச்சர்ஸும் எடுக்கிற பிள்ளைகள் கீறப்படாது. கூட போட்டு ஒரு அடையாளம் எந்த கோடு வேறு தான் செய்யணும். ஆகவே இதுக்குள்ளே நீங்கள் தேசான பழங்கள் இருக்கிற பாப்பா பழம், தூளம்பழம், மாதுளம்பழம், வாழைப்பழம், அதெல்லாம் பழங்கள் வேறு, ஆப்பிள் பழம் வேறு வேறுனா இது கொண்டு கொண்டு முட்டி கொண்டு கீறணும். அதான் முக்கியம். பழங்கள் இடிச்சு கொண்டு இருக்கும், தூர தூர வைக்க கீறணும் பிள்ளை. ஆகவே நான் உதாரணமாக ஒரு பப்பா பழத்தை கீறுறேன், அரைவாசி கூட போடணும். பப்பா பழம் என்றால் காம்பு தெரிய வேணும். அப்போ அந்த அமைப்பு உள்ளே போடும், அது உள்ளே போடும். மாங்காய் மாம்பழம் போட்டால் இப்படி முட்டி கொண்டு இருக்கும் மாம்பழம். மாம்பழம் மாதுளம்பழம் நீங்கள் கண்டிருப்பீங்க, கொஞ்சம் குறைவு தான், சில பேர் கஷ்டமாக இருக்கும். மாதுளம்பழம் இப்படி ஒரு பழத்தை போகிற மாதுளம் உங்களுக்கு முட்டி விடணும். மாதுளம்பழம் தோடம்பழம் தேசிக்காய் கொய்யாக்காய் பட்டம் போட்டால் சரி, பந்து போகிற பட்டம் போட்டால் சரி, பழம் காணும். கணக்கு கீறப்படாது, ஒரு அஞ்சு பழம் கீறினா சரி. பிறகு வரணம் திருடான் செய்யும். பெருசாக கீறி போட்டு பழங்களை கீறி போட்டு ஒரு அஞ்சு பழம் பெருசாக கீறினா சரி. அதான் அந்த சித்திரம். நீங்கள் நான் இப்போ கீறன் பிள்ளைகள் பார்த்தா சின்ன சின்ன பழம் ஒரு இஞ்சி சின்ன சின்ன கீறி போட்டு அப்படி கீறப்படாது. அது கொஞ்சம் கீறி பையி எடுக்கணும். நான் அது வர்ணம் தேடி காட்டுறேன். பப்பா பழம், பப்பா பழம் மஞ்சளும் பச்சையும் கலக்கும். செம்பழம் கடும் பச்சை பழம், பப்பாசி பழம் முழு தெரியும், அந்த இடைவெளிக்காக தெரியும். பழக்கூடை தோளம்பழம் பச்சை மஞ்சள், மஞ்சள் தோளம்பழம் இருக்குது, பச்சையும் இருக்குது. மாம்பழம் மஞ்சள், மஞ்சளும் பச்சையும் தான் பப்பா பழம். செம்பழம் இந்த பச்சை இது பச்சை மஞ்சள் தோரம்பழம். பழ பழ பழங்களை நிரப்புங்க. மாதுளம்பழம். அடுத்தது மாம்பழம்.
இப்போ அம்சமும் காணும் சின்ன பிள்ளை மூன்றாம் நாலாம் பிள்ளைகள் இதற்குனாவே சரி அமைப்பாக. இன்னொன்று நீங்கள் பென்னியும் சோப் பிகாசோ சோக்கு அழுகிறதே சரியாக வரும். இது பேனாலாம் இருக்கிறேன். பேனாலாம் அந்த டார்க் லைட்டுகள் ஷேடிங் ஒன்று மட்டும் கீழே அதை எழுத்து பேன். இது டிவி போர்டு சித்திர கோப்பியில் விச விசேஷமாக இருக்கும். இதில் கொஞ்சம் வித்தியாசம் தான் இருக்கும். சரியா?
Kalvi டிவியில் புத்தம்புது நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் பார்த்து மகிழ எமது Facebook மற்றும் YouTube பக்கத்தை லைக் செய்யுங்கள்.